Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை 28ஆம் தேதி உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நிச்சயமாக நல்லதொரு வழியை காண்பிக்கின்ற நான் உனக்கான நல்லதொரு விடைகளை தராமல் இருப்பேனா சொல்காம் பார்க்கலாம். கவலைப்படாதே, என்னை முழுமையாக நம்பு. என்னை நம்பி நீ பொறுமை காத்துக்கொள். என்னுடைய வார்த்தைகளை கேட்டு எவ்வளவு பொறுமையாக இருக்க முடியும்? எத்தனை நாள்தான் இப்படி இருப்பது? போர்க்களத்தில் உள்ள கடைசி யுத்தத்தில் அல்லவா இருக்கிறேன். கையில் ஆயுதங்கள் எல்லாம் இருந்தும் மனதளவில் நான் வலிமை இழந்ததல்லவாக இருக்கின்றேன். அது உன் உள்ள குமுறல்தான். அனைத்தையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ இதை மட்டும் உணர்ந்தால் உன் கையில் உள்ள அந்த ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தரப்போகிறேனே. என்ன யோசிக்கிறாயா? அதனால்தான் உன் கையில் ஆயுதங்கள் எல்லாம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாதவாறு செய்தேன். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? நீ நினைப்பதை விட பல மடங்கு செய்ய இருக்கிறேன். கவலைப்படாதே, பொறுமையாக மட்டும் இரு, நம்பிக்கையோடு இரு. நீ மனதளவிலும் மன வலியாலும் துன்பத்தாலும் வாழ்க்கையை வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து கண் கலங்கி நிற்கின்றாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவம்தான். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக இந்த சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். உனக்கு தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் நிம்மதியை கலைக்க சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறதா? திக்கு தெரியாத அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டில் நிற்கிறாயா? அது கூட பரவாயில்லை, என் நிலைமை கடலிலேயே திக்கு தெரியாமல் நிற்கின்றேன் என்று கூறுகிறாயா? இறங்கினாலோ தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும். படகில் நின்றால் காற்று அடிக்கும், நிலை தடுமாறி செய்கிறது என்ற கோரிக்கைகளும் வேதனைகளும் எல்லாம் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். வாழ்வில் சிலர் தன் கர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று சொல்வார்கள். ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியில் எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என் ரூபத்தில் உன்னை பொறுத்த இத்தனையும் செய்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நான் காண்பிக்கும் வழியில் செல். நிச்சயமாக உனக்கான வெற்றிகரமான நிகழ்வு நடக்கப் போகிறது. என் வார்த்தைகள் நேரடியாய் என் வாயில் இருந்துதான் கேட்பாய். என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை அமைக்கிறது.
கவலைப்படாதே என் செல்லமே, வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எப்படி கஷ்டங்கள் நிரந்தரமாக இல்லையோ, இன்பங்கள் யாருக்கும் நிரந்தரமாக இல்லாதது இருக்கும் பட்சத்தில் எப்படி உனக்கு மட்டும் கஷ்டங்கள் மட்டும் நிரந்தரமாக இருக்க முடியும்? நிச்சயமாக இருக்காது. எல்லாம் நம்முடைய நல்லதுக்காகத்தான். அதாவது அதன் மூலமாக நல்லது எதுவும் நடக்குமான் என்றுதான் கடவுள் கஷ்டத்தை கொடுக்கிறார் அப்படி என்று தான் நினைக்க வேண்டும். உன் சாயப்பா எல்லாம் செய்வது எல்லாம் நல்லதுக்கு மட்டும்தான் என்று மனதார நினைத்து என்னை வழிபடு. நிச்சயமாக நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ மனம்போல் வாழப்போகிறாய். விலகுபவர்களை விட்டு விட்டு விரும்பி வருபவர்களை ஏற்றுக்கொள். கடந்த காலத்தை நினைத்து நீ கலங்கக்கூடாது. நீ ஜெயிக்க பிறந்திருக்கிறாய். நிச்சயமாக நாளை உனக்கான வெற்றி உன்னை காணச் செய்வேன். என்ன துன்பம் வந்தாலும் சலனம் கொள்ளாதே. தலை நிமிர்ந்து நில். நான் தேடி எடுத்த பொக்கிஷம் நீ. எந்த எதிரிகள் உன்னை வீழ்த்தி விட முடியும் சொல் பார்க்கலாம். உன் தாயும் நானே, தந்தையும் நானே. என் நாமத்தை முழு மனதுடன் உச்சரித்துப்பார். சாயி சாயி என்று. நிச்சயமாக நான் பாதுகாப்பு அரண் உனக்கு பாதுகாப்பு வளையத்தில் தான் நீ இருக்கிறாய். இன்ப துன்பத்தில் உன்னுடன் இருப்பேன். உனக்கு வரும் புது செய்தி உன் வாழ்க்கையே அருமையாக மாற்றிவிடும். மன அழுத்தத்தை தூக்கி எறி. அது ஒரு கெட்ட வியாதி, கொடிய நோய். மன அழுத்தம் என்பது ஒரு கொடிய நோய் என்றெல்லாமே உன் மனம் தெளிவடைய நான் சொல்வதை மட்டும் கேள். நான் உனக்கு அமைத்து கொடுக்கும் வாழ்க்கைதான் இது. உனக்கான வாழ்க்கைதான் இது என் செல்லமே. மகிழ்ச்சியான வெற்றியான பாதைதான். ஏனென்றால் நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் உனக்கு துணிவு பிறக்கும். நிச்சயமாக நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில். நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உறவினர்கள், சொந்த பந்தங்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். ஏன், இந்த பிரபஞ்சமே உன் வசப்படும். நிச்சயமாக நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். அப்பொழுது நீ இமயத்தை கூட இலகுவாக கடந்து விடலாம். கடந்து விடுவாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கான அற்புதத்தை காண இருக்கிறாய். நாளை உனக்கான நல்ல பொழுதுதான். நல்ல காலம் வந்துவிட்டது என் செல்லமே. நீ என்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வராமல் உன்னை விட்டு விலக மாட்டேன். கடுமையான சூழ்நிலையிலும் உன்னை நம்பி இருந்தது போதும் என்று உன் ஆழ் மனத்தில் ஒரு குரல் எனக்கு கேட்கிறது. ஏன் என் மீது நீ கோபப்பட்டாலும் பெற்றெடுக்காத செல்வம் நீ என்பதால் உனக்கு என் மூலம் நல்லது தான் செய்வேன். உனக்கு பாதுகாப்பும் வளையத்தில் நீ உன் கரங்களால் இயலாதவர்களுக்கு உதவி செய்.
உன் மனதில் இருப்பது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். உன்னை நீ நம்பினால் நான் உன்னுள் உரிமையாக உள் நுழைந்து விடுவேன். என் உதியை பூசு தினமும், அதைவிட சிறந்த மருந்து எதுவுமே இல்லை. நல்லதொரு செய்தியை கேட்க நினைக்கிறாய். நிச்சயமாக உன் தேவைகளை எல்லாம் பூர்த்தியாகப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. ரொம்ப காலமாக நீ நல்ல நேரம் வராதா சாயி என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய். நிச்சயமாக நாளை பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடிந்து உனக்கான நல்லதொரு பலனை, இரட்டிப்பு மகிழ்ச்சியை உனக்கு அளிக்க உன் சாயப்பா நான் காத்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே, நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் இரு. நிமிடத்தில் முடிவு எடுக்காதே, அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். எண்ணம்தான் வாழ்க்கை என் செல்லமே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். என் பாதத்தை தொட்டு வணங்கிய உனக்கு நாளைய நல்லதொரு திருநாளாகத்தான் விடியப் போகிறது உனக்கு. ஏன் நல்லதொரு எதிர்பாராத நல்லதொரு செய்தியை கேட்டு மகிழ்ச்சி துள்ளலோடு சாய் அப்பாவுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என்னுடைய ஆலயத்திற்கு. பொறுத்திருந்து பொறுமை காத்து நாளைய விடியல் உனக்காக காத்திருக்கிறது என் செல்லமே. நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நான் சொல்லும் பதிலே இதுதான். என்ன தெரியுமா? உன்னால் முடியும். துணிந்து நில், செல், துணிந்து போராடு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.